இன்னைக்கு நடந்தா சரி சந்தோஷமா ஏத்துப்போம், நாளைய பத்தி சிந்தனை ஏதோ இருந்தது கொஞ்சமா, அதை பெரிய விஷயமா நினைக்க மாட்டாங்க.
ம். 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 ம்.
சரி வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு எப்படி வருதுன்னா, ஐயோ பக்கத்துல பக்கத்து வீட்டுல எப்படி இருக்காங்களே, ஏத்த வீட்டுல எப்படி இருக்காங்களே, அவங்க இவ்வளவு சம்பாதிக்கிறாங்களே, அந்த பொண்ணு வேலைக்கு போறாளே, நம்ம வேலைக்கு போகாம இருக்கோமே, அப்போ இந்த குழந்தைய இந்த டைமுக்குள்ள படின்னு திணிப்பாங்க.
அது ஹவுஸ் ஒய்ஃப் கூட. <laughs>
அதை அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, அவனை பொட்டை நெற்று அடிக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
அப்படிலாம் பண்ணும்போது அன் பண்றோம், அவங்க தப்பா பேசினா நம்ம மன்னிச்சுட்டு போயிடலாம், நம்ம தப்பா பேசும்போது அவங்க மன்னிக்கலாம். ஒருத்தர் கூட ஒருத்தர் முதல்ல விட்டு கொடுக்குற மனப்பான்மை வேணும். இதெல்லாம் இருந்தாலே அந்த மாதிரி பழக்கங்கள்லாம் வராது. டிவி பார்க்கக்கூடாது, அந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு பேலன்ஸ் பண்ணி பேரண்ட்ஸாக இருக்கிற நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். வருங்காலத்துல எல்லா குழந்தைகளும் எப்படி இருப்பானே எனக்கு ஒரே கவலை தான். எந்த விளையாட்டையுமே விளையாடலாம். அதே போல் உடம்புக்கு பயிற்சி வர மாதிரி நொண்டி விளையாடலாம், ஸ்கிப்பிங் விளையாடலாம், ஓடி போகலாம், பால் விளையாடலாம், கிரிக்கெட் விளையாடலாம். இந்த மாதிரி அந்த மாதிரி உடம்பை வருத்தி விளையாடுற விளையாட்டுகளையும் நம்ம நிறைய விளையாடணும்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து padma மாமி இருக்காங்க. எதை பத்தி இன்னைக்கு நம்ம பேச போறோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் எல்லா யங்ஸ்டர்ஸுமே வந்து இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். யங்ஸ்டர்ஸ் மட்டும் கிடையாதுங்க, ஈவன் ஐடி கம்பெனி பீப்புளில் ஒர்க் பண்றவங்க கூட இதெல்லாம் ஃபேஸ் பண்றாங்கன்னு பார்த்தா, ஹவுஸ் ஒய்ஃப் ஹவுஸ் ஹஸ்பண்ட் கூட இதெல்லாம் ஃபேஸ் பண்றாங்கன்னே சொல்லலாம். ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனநல பாதிப்பு. இதை வந்து ரெண்டு வகையா சொல்லலாம். ஒன்று மென்டல் ஸ்ட்ரெஸ்னும் சொல்லலாம், இன்னொன்று ஒரு ஒரு விதமான சைக்காட்ரிக் இஷ்யூஸ் உள்ள ஒரு சில பிரச்சனைகளும் வருது. இதெல்லாம் ஏன் இப்போ வருது, இதெல்லாம் ஏன் அந்த காலத்துல வரல அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். வணக்கம் மாமி.
வணக்கம்.
எதனால மாமி இன்றைய காலகட்டத்துல நிறைய சைக்காட்ரிக் இஷ்யூஸ் எல்லாம் வருது?
அது வந்து அந்த காலத்துல வராதுக்கும் இந்த காலத்துல வருதுன்னு சொல்றதுக்குமே பெரிய கொஸ்டின் மார்க் தான் அது இல்லையா?
கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது அந்த காலத்துல ஏன் வரலன்னா, ரொம்ப எல்லாரும் பண ஆசை, ஒர்க் ஆசை, படிப்பு ஆசை, இந்த மாதிரி எந்த ஆசையும் அதாவது கிடைக்கக்கூடாததெல்லாம் ஆசைப்படவே இல்லை, கிடைக்கக்கூடியதை ஆசைப்பட்டாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி அதான அள அளவான ஆசைகளா இருந்தது.
ம்.
அதனால மன உளைச்சலுங்கிறதே அவங்களுக்கு இல்லை.
ம்.
இன்னைக்கு நடக்கிறது இன்னைக்கு நடந்தா சரி சந்தோஷமா ஏத்துப்போம், நாளைய பத்தி சிந்தனை ஏதோ இருந்தது கொஞ்சமா, அதை பெரிய விஷயமா நினைக்க மாட்டாங்க.
ம். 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 ம்.
இப்ப என்னால ஒரு பவுன் தான் சேர்க்க முடியும்னா அதுதான் போதும் அப்படின்னு மாதிரி நினைப்பாங்க.
ம். ம்.
ஆனா நூறு பவுன் நான் சேர்க்கணும், ஐயோ என்னால முடியலையே அப்படின்னு கவலைப்பட மாட்டாங்க.
ம். ம்.
அதே போல இன்னொருத்தருக்கு போட்டியா தன் வாழ்க்கையை வாழ மாட்டாங்க.
ம்.
அவங்க வாழ்க்கையே என்ன உண்டோ அதை சந்தோஷமா ஏத்து வாழ்வாங்க.
ம்.
அப்படிலாம் இருந்தாங்க.
ம்.
அதாவது மொத்தத்துல சொல்லணும்னா, ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, போதும் என்ற மனப்பான்மை அப்ப நிறைய இருந்தது.
ம். ம்.
பொன் செய்யும் மருந்து அப்படின்னு அதுவே ஒரு மருந்தா இருந்தது.
ம். ம்.
ஆனா இப்ப வந்து அப்படிலாம் இல்லை.
ம்.
எல்லாரும் போட்டி போட்டுட்டு வேலை செய்யறாங்க.
ம்.
அந்த வேலை செய்யறதுங்கிறதே பணத்துக்காக தான்.
ம்.
அந்த பணங்கிறது எதுக்காக சம்பாதிக்கிறாங்கன்னா, அவங்க த- அளவுக்கு மீறின ஆசைகள்னால தான்.
ம்.
அப்போ ஒரு வீடு இல்லாம என்னால இருக்க முடியாதுன்னு ஒரு பிளாட்ஸை தான் வாங்குறாங்க. அது கூட மேலையும் சொந்தம் இல்லாத கீழையும் சொந்தம் இல்லாத தான் வாங்குறாங்க.
ம். கீழே சொந்தம் இல்லாம.
ஆனா அதுக்கே கூட அவங்க எத்தனை கோ லட்சத்துலயும் கோடியிலையும் செலவு பண்றாங்க.
ம்.
அதை ஈக்குவல் பண்றதுக்கு, அதை சரி பண்றதுக்கு, வீட்டுல குடும்பம் நடத்துறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து நிறைய சம்பாதிக்க வேண்டியிருக்கு.
ம். ம்.
அப்போ அவங்க அஹ், மன உளைச்சல் வரதானே செய்யும்.
கண்டிப்பா.
என்ன பண்ணணும், இதை பண்ணணுமா அதை பண்ணணுமா, தும்புறதுக்கு கூட நேரம் இல்லை.
ஸ்ட்ரெஸ்ஸு. ம். ம்.
அப்படிலாம் கஷ்டப்படுறாங்க.
ம்.
அது ஐடி கம்பெனி தான் இல்லை, எல்லாத்துலயுமே. சரி, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு எப்படி வருதுன்னா, ஐயோ பக்கத்தாத்துல பக்கத்து வீட்டுல எப்படி இருக்காங்களே, எத்த வீட்டுல எப்படி இருக்காங்களே, அவங்க இவ்வளவு சம்பாதிக்கிறாங்களே, அந்த பொண்ணு வேலைக்கு போறாளே, நம்ம வேலைக்கு போகாம இருக்கோமே, நம்ம வேலைக்கு போனா இந்த மாதிரி சம்பாதிக்கலாமே, நம்மளும் படிச்சுட்டு, ஏன்னா கல்யாணம் பண்ணிக்கும் போதே அதை யோ- யோசிக்கணும்.
அதான் ஹவுஸ் ஒய்ஃப் கூட. <laughs> ம்.
நான் வேலைக்கு போவேன் அல்லது வேலைக்கு போக மாட்டேன், இந்த மாதிரி தீர்மானத்தோட அந்த காலத்துலலாம் நாங்கெல்லாம் அப்படிதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ம்.
அதாவது வேலைக்கு போகணும்னு சொல்ற மாப்பிள்ளையா இருந்து எங் எங்களுக்கு வேலைக்கு போக முடியாதுன்னா அந்த வேண்டான்னு சொல்லிடுவோம்.
ம்.
அதே மாதிரி வேலைக்கு போகணும்னு எந்த மாப்பிள்ளை என்றானோ நான் வேலைக்கு போவேன்னா அவனை கல்யாணம் பண்ணிப்போம்.
ம்.
அப்படிதான் எல்லாரும் அந்த மாதிரி ஒரு அதாவது நிரந்தரமான ஒரு முடிவான முடிவோட இருந்தோம்.
ம்.
இப்பெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. இப்படியும் சாயறாங்க, அப்படியும் சாயறாங்க. ரெண்டு பேருமே ஆண் பெண் ரெண்டு பேருமே மதில் மேல இருக்கிற பூனை மாதிரி தான் அவங்க லைஃபே நடத்துறாங்க.
ம்.
அதனால தான் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்லாம் வருது.
ம்.
இதை அமுக்கி அமுக்கி இதை யார்கிட்டையும் சொல்லவும் முடியாது. ஏன்னா ப்ரெஸ்டீஜ் விஷயம் அவங்களுக்கு.
ம்.
அதனால ஐயோ என் ஆம்பளை அப்படி இருக்கான், என் ஒய்ஃப் இப்படி இருக்கா அப்படின்லாம் அவங்களால சொல்லிக்க முடியல. குழந்தைகள்ட்டையும் சொல்லிக்க முடியல. குழந்தைகளுக்கும் இதை உண்டு பண்றாங்க. எப்படின்னா படிக்கிற ஸ்கூலை ஹெவியா நல்லா ஸ்கூல் நல்ல பேர் வாங்கியிருக்கு, நிறையா நூற்றுக்கு நூறு பேரும் அங்கே பாஸு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல்ல சேர்த்துட்டு அவங்க புழி புழின்னு புழியிறாங்க பசங்களை.
ம். ம். ம்.
அதை சொல்லி கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு நேரம் கிடையாது. அந்த மாதிரிலாம் அந்த குழந்தை என்ன பண்றதுன்னு தெரியாம த திக்கு திணறி ம், அப்படியே மு- முக்கி முனகி அப்படியே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுது.
ம். ம்.
இதை வந்து ஸ்கூல்ல டீச்சர்ஸும் உணர்றது கிடையாது. டீச்சர்ஸை நம்ம குறை சொல்லலை.
ம்.
நாங்கள்லாம் படிக்கிற காலத்துலயும், என் பொண்கள் படிக்கிற காலத்துல கூட பரவாயில்ல, டீச்சர்ஸோட பேரண்ட்ஸ் பேசலாம் அப்படின்லாம் இருந்தது. பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, பேரண்ட்ஸ்கிட்ட அவங்க சொல்லுவாங்க, பேரண்ட்ஸ் குழந்தைய பத்தி அவங்கள்ட்ட சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு தீர்வு இருந்தது. அதுக்கான முடிவை பேரண்ட்ஸும் எடுப்பாங்க, டீச்சர்ஸும் எடுப்பாங்க. இப்போ அதுவும் கிடையாது. எந்த டீச்சரையும் எந்த குழந்தைகளுடைய பேரண்ட்ஸும் பார்க்க முடியாது. அப்படி வச்சுட்டாங்க. எந்த டீச்சர் எடுக்கிறாங்கன்னு கூட தெரியறதில்ல. இந்த குழந்தைக்கு சொல்ல தெரிஞ்சாதானே சொல்லும். ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு பிரகாரம் தான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஹோம்ஒர்க்கு, இதை நான் எழுதாதனால டீச்சர் திட்டினா, இதை படிக்கலைன்னா இதுன்னு. அது இப்போ அங்கேயும் சொல்ல முடியாது. அங்கே ஸ்கூல்ல என்ன நடத்துறாங்க, என்ன சொல்றாங்க, டீச்சர் என்ன பண்றாங்கன்னே தெரியறதில்ல பேரண்ட்ஸ்க்கு. பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்க மார்க் வாங்கலைன்னா அதுக்காக அவங்கள போட்டு புழியறது.
ம்.
சொல்லிக் கொடுக்க இவங்களுக்கு நேரமே இருக்காது. இருந்தாலும் சொல்லிக் கொடுக்கறதுல பொறுமையும் கிடையாது. அப்படி இருந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாகவே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பொறுமையாக சரி உட்காந்து சொல்லிக் கொடுக்கலாம்னா அந்த பொறுமை கிடையாது. ஏன்னா அடுத்த வேலையை அவங்களுக்கு ஏதாவது செய்ய போகணும். அப்போது இந்த குழந்தைய இந்த டைமுக்குள்ளே படின்னு திணிப்பாங்க. அதை அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அவனை பொட்டை நெற்று அடிக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
அப்படிலாம் பண்ணும்போது அந்த குழந்தையும் மன உளைச்சல்ல இதுவாகுது. அம்மாட்டேருந்து எப்படி தப்பிக்கலாம், அல்லது இது என்ன இப்படி பாடாப்படுத்துறாங்க, அவனுக்கு என்ன அவனுக்கு ஃபீல் வருதுன்னே அவனால சொல்ல முடியாது. அந்த மாதிரி குழந்தைகளும் கஷ்டப்படுறாங்க. அதனால இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னா எல்லாத்துலேயும் நீரை தொட்ட மாதிரி தாமரை இலை தண்ணீராட்டம் தான் நம்ம இருக்கணும். அப்படி இருந்தோம்னா இது எல்லாத்துலேயுமே இதுக்கு போக யோகா பண்ணலாம், மனசாந்திக்கு கடவுளை வேண்டலாம், கதைகள் சொல்லலாம். குழந்தைகளை வந்து நிறைய கதைகள் படிக்க சொல்லணும், படிக்க சொல்லணும். அதை நம்ம சொல்லக்கூடாது. நம்ம சொல்றது ஒரு பக்கம் இருக்கலாம், நைட்டில் சொல்லலாம், சும்மா இருக்கும்போது சொல்லலாம், பீச்சு பார்க்குன்னு போய் உட்காந்துட்டு இருக்கிற நேரத்தில் சொல்லலாம். ஆனால் அவங்களுக்கு படிக்கிற அந்த பழக்கத்தை பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு மன உளைச்சல் இருக்காது. ஏன்னா அதை படித்து படித்து படிக்கணுங்கிற எண்ணம் வந்துடும். அப்போ படிக்க படிக்க அவங்களுக்கு அந்த மன உளைச்சல் போகும். அதே போல் பெரியவங்களா இருக்கிறவங்க தியானம் பண்ணலாம், கடவுளை வேண்டலாம், நாலு கோயிலுக்கு போயிட்டு வரலாம். நான் அக்கம் பக்கத்தில் இப்பெல்லாம் அக்கம் பக்கத்தோட பேசுறதே இல்லை, யார் பக்கத்தில் இருக்கான்னு கூட தெரியல. அப்படின்லாம் இருக்கக்கூடாது. எல்லாரோடையும் பேசணும். தப்புங்கிறது எல்லாரும் தான் பண்ணுறோம். அவங்க தப்பா பேசினா நம்ம மன்னிச்சுட்டு போயிடலாம். நம்ம தப்பா பேசும்போது அவங்க மன்னிக்கலாம். ஒருத்தர் கூட ஒருத்தர் முதல்ல விட்டு கொடுக்குற மனப்பான்மை வேணும். இதெல்லாம் இருந்தாலே அந்த மாதிரி பழக்கங்கள்லாம் வராது. அதே போல் உணர்வு உணவு சாப்பிட்றதுலையும் நிறையா கண்ட விஷயங்களையும் நம்ம சாப்பிடக்கூடாது. அப்படிலாம் சாப்பிடும்போதும் நமக்கு உழவு மன உளைச்சல் வரதான் செய்யும். ஏன்னா அது ஜீரணமாகாது, ராத்திரி தூக்கம் வராது. மெயினாக தூங்கணும். தூக்கம் வரலைனாலே அதிக தூக்கமாக தூங்கிட்டே இருந்தாலும் மன உளைச்சல் தான். அது வந்து ஸ்ட்ரெஸ் தான் அவங்களுக்கு. அது மாதிரி ஒரு மாதிரி கோபம் தாபம் இது வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனுஷால கையாலேயே பிடிக்க முடியாது. அவங்களுக்கு கோப தாபங்கள் வரும். நிறைய பேசுவாங்க, திடீர்னு நிறைய பேசவே மாட்டாங்க, அப்படியும் பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு மாதிரி சவுண்டை ஏற்றி பேசுவாங்க. அப்புறம் நம்ம சொல்றது எதிராளி சொல்றது எதையுமே அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. ஒரு நாள் ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, நல்லா புரிஞ்சுப்பாங்க. அதே போல் ஒரு மனுஷால்கிட்ட இப்போ பொண்ணா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவ அம்மாட்ட ரொம்ப கோவப்படுவா. ஒரு நாள் திடீர்னு அம்மாவே வேண்டாங்கிற அளவுக்கு பேசுவா. இன்னொரு நாள் அம்மாவை போல தெய்வம் உண்டான்னு பேசுவா. ஒரு சினிமாவில் வடிவேலு பண்ணுவார தண்ணி அடிச்சா, அந்த மாதிரி அவங்க பண்ணுவாங்க.
ம். ஆறு மணி வரைக்கும் ஒரு வாய், ஆறு மணிக்கு மேல வேற வாய்.
ஆமா, உம் அந்த மாதிரி அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்லாம் மாறிடும். அப்பவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா மாறும்போதே நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல வாய் ஓயாம பேசுவாங்க, சம்மந்தா சம்மந்தம் இல்லாம. அதாவது வாய் ஓயாம பேசலாம், தப்பு கிடையாது. நிறைய பேச வேண்டிய இடத்துல பேசித்தான் ஆகணும். ஆனா அதை வந்து சம்மந்தம் இல்லாத பேசக்கூடாது. அந்த மாதிரி பேசுவாங்க. அப்புறம் தான் சொல்றதை எல்லாரும் கேட்கணும்பாங்க. அதே போல பெருத்தையார் சொன்னா இவங்க கேட்க மாட்டாங்க. அது இவங்க ட்ரீம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு து துணி கடைக்கே போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பிடிச்சதை எடு பாரு அப்படின்னு சொன்னா அவங்க அதை பார்க்க மாட்டாங்க.
ம்.
எங்கேயோ பார்த்துட்டு இருப்பாங்க, ஏதோ ஏதோ தொங்குறதெல்லாம். அந்த மாதிரி மென்டாலிட்டிலாம் வரும். இதெல்லாம் வச்சே நம்ம அவங்க மன உளைச்சல்ல இருக்காங்க, அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது, இதெல்லாம் ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இது ஆனால் பரம்பரையெல்லாம் கிடையாது. அவங்க உங்களுடைய வேலையை பொறுத்தும் அவங்களுடைய நடவடை பாவனைகளை பொறுத்தும் அவங்களுடைய சூழ்நிலையில எல்லாரும் இருக்கிறத பொறுத்தும் இருக்கு. சில பேருக்கு அதிர்ச்சினால கூட வரும்.
ம்.
குழந்தைகளெல்லாம் ரொம்ப மிரட்டவும் கூடாது, ரொம்ப சிரிக்கவும் விடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஆவரேஜா அவங்களெல்லாம் வச்சுக்கணும், ஃபாலோ பண்ணணும் எப்பவுமே. இப்போ எப்போ பார் படி படின்னு சொல்லக்கூடாது, எப்போ பார் விளையாடிட்டே இருக்கக்கூடாது, எப்போ பார் டிவி பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு பேலன்ஸ் பண்ணி பேரண்ட்ஸாக இருக்கிற நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். வருங்காலத்தில் எல்லா குழந்தைகளும் எப்படி இருப்பானே எனக்கு ஒரே கவலை தான்.
ம்.
ஏன்னா யாருமே அவளெல்லாம் கவனிக்கவே ஆள் இல்லை. இப்போ இருக்கிற பேரண்ட்ஸாக இருக்கிறவாளுக்கும் முப்பது நாற்பது வயசுல இருக்கிறவ எல்லாமே அவளையே யாராவது கவனிக்கணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு அவளும் ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கா. ஏன்னா வெளியில போய் வேலை செய்ய வேண்டியிருக்கா. ஆண் பெண் ரெண்டு பேருமே வெளியேயும் போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு. வீட்டுக்கும் அவளுக்கு இவ உதவி செய்யணும், இவனுக்கு அவ உதவி செய்யணும்னு ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு குழந்தைகள் ஒரு பர்டனாக தான் அப்படி ஆயிடுறது. அதாவது குழந்தை வேணும், ஆசை பாசம் பிரியம் எல்லாம் இருக்கு அவளுக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அதை வந்து அதை ஓவர்லுக் பண்றது அவங்களுடைய மன உளைச்சல்
ஏன் மாமி, இப்போ ஸ்ட்ரெஸ், அதிக அளவு ஸ்ட்ரெஸ் தான் வந்து நிறைய சைக்காட்ரிக் இஷ்யூஸ் வரதுக்கான முக்கியமா காரணமா இருக்குன்னு டாக்டர்ஸே சொல்றாங்க.
காரணம். கண்டிப்பா
ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் வருது எல்லாத்துக்கும், இது ஏன் வருதுன்னு நம்ம யோசிக்க முடியாது. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் வந்துச்சுன்னா
இல்லையே, ஏன் வருதுன்னு யோசிக்க முடியாதுன்னு இல்லை, அதுதான் நான் சொல்லிட்டேனே, இந்த காரணங்களால தான் வருது.
இல்ல
இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்.
கண்டிப்பா பண பிரச்சனை, அந்த மாதிரி ஃபேமிலி இஷ்யூஸ்.
ஆமா,
இப்போ இன்கேஸ் வந்துடுச்சு, இதை அவாய்ட் பண்றதுக்கு ஏதாவது சொல்ல முடியும்?
திருப்பி நம்ம பழைய இதுக்கே தான் போகணும்.
ம்.
அதாவது எப்படின்னா வந்துடுத்து வரக்கூடாது. என்ன வந்தா ஆரம்பத்துலேருந்தே நம்ம யோகா பண்றது, இது அதாவது ஸ்லோகங்கள் ஸ்லோகங்கள் செய்யறது, பாட்டு கேட்கறது, கதைகள் பேசுறது, கதை கேட்கறது, விளையாடுறது.
ம். ம். புடிச்ச பாட்டு கேட்கறது.
முக்கியமா எல்லாரும் கூட்டமா சேர்ந்து, அதாவது தனியா ஒரு விளையாட்டை விளையாடக்கூடாது, உட்காந்த இடத்துலயே விளையாடக்கூடாது. செஸ்லாம் விளையாடலாம், உட்காந்த இடத்துல தான் விளையாடுறோம். அதுக்கு அதே போல கேரம் போர்டு விளையாடலாம். இதெல்லாம் வந்து மைண்டுக்கு சேஞ்ச் கொடுக்கறது ஒரு விஷயம்தான். நம்ம எதையும் சிந்திக்க முடியாது, அந்த விளையாட்டை தான் சிந்திப்போம். அந்த மாதிரி விளையாட்டை சிந்திச்சு விளையாடக்கூடிய எந்த விளையாட்டையுமே விளையாடலாம். அதே போல் உடம்புக்கு பயிற்சி வர மாதிரி நொண்டி விளையாடலாம், ஸ்கிப்பிங் விளையாடலாம், ஓடி போகலாம், பால் விளையாடலாம், கிரிக்கெட் விளையாடலாம். இந்த மாதிரி அந்த மாதிரி உடம்பை வருத்தி விளையாடுற விளையாட்டுகளையும் நம்ம நிறைய விளையாடணும். குழந்தைகளுக்கும் அதை பழக்கம் பண்ணணும். இப்போ அப்படி போக முடியல, பண்ண முடியலன்னா கூட ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு அவங்களுக்கு ஏதாவது ஒரு டிஃபன், ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்து, ஒரு ட்ரிங்க்ஸை கொடுத்துட்டோ,
தண்ணி வேணுமா?
மொட்டை மாடியிலையோ அல்லது வெளியில கார் பார்க்கிங் எல்லாம் கார்லாம் இல்லாமல் தான் இருக்கும் அந்த நேரத்தில், அந்த மாதிரி பார்க்கிங்லேயோ அவங்கள நிறைய ஓட விடணும். ஓட விட்டுட்டு நம்ம பிடிக்கணும், அப்போ நமக்கும் குறையும். அந்த மாதிரி வேர்க்க வேர்க்க விளையாட விடணும். அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் கண்டிப்பாக குழந்தையிலேருந்தே நல்லா வளருவாங்க, எல்லாரோடையும் பழகுவாங்க. அதே போல் நாலு வீட்டுக்கு நம்ம போகணும். கல்யாணம், கார்த்திகை இதெல்லாம் போனோம்னா நம்ம குழந்தைகளை விட்டுட்டு போய்டுறோம். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எல்லா இடத்துக்கும் எல்லா குழந்தைகளை அழைச்சிட்டு போகணும், நம்மளும் போகணும், எல்லாரோடையும் நம்மளும் பழகணும்.
மாமி, இப்போ ஒரு சின்ன சந்தேகம். அதாவது இப்போ குறிப்பிட்ட யங்ஸ்டர்ஸ், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஏஜ் சொல்லணும்னா முப்பது வயசு இந்த ஆம்பளை பசங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கத்திக்கிட்டே இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே அதை ஒரு டாலரேட் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு மைண்ட் செட் வரலையே.
அதுக்கு மெயின் ரீசனே பெண்களுக்கும் அந்த வரும். ஆனா அவங்களுக்கு அதை நிதானப்படுத்தி அதை சரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. என்னன்னா அவங்க நாலு பேர்கிட்ட பேசுவாங்க, தன் குறைகளெல்லாம் சொல்லிப்பாங்க, ஒரு அழுக அழுவாங்க. அந்த அழறது மூலியமா அவங்க வந்து பிறருடைய பரிதாபத்தையும் சம்பாதிக்கிறதோட இல்லாத தன் மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் கொட்டி தீர்த்துருவாங்க. அவங்களால அது முடியும். ஆனா ஆணா இருக்கிறவங்க அது என்னவோ பாவம், பிறந்த குழந்தையிலேருந்தே அழாது. ஆஹ் அதாவது குழந்தை பிறந்ததுலேருந்து இன்னும் இல்லை, அவங்களுக்கு ஒரு விவரம் தெரியற வரைக்கும் அவங்க சமாளிக்க தான் பார்ப்பாங்களே தவிர அதை போய் யாருக்கிட்டையும் தன் ஃப்ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்டுகிட்ட கூட சொல்லி வருத்தப்பட மாட்டாங்க. அவங்க தலைக்கும் மேலே ஒரு பிரச்சனை போனாதான் க்ளோஸ் ஃப்ரெண்டுகிட்டயே கூட அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி மனசுல எல்லா கவலைகளையும் அப்படியே போட்டு போட்டு அம அமுத்தி அமுத்தி இருக்கிறதுனால அந்த முப்பது வயசு இப்பெல்லாம் வந்து முப்பது வயசு பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ கல்யாணம் ஆக மாட்டேங்கிறது வர அவங்களும் இஷ்டப்படாம இருக்காங்க. இதுவே ஒரு பிரச்சனை தான். அந்த மாதிரி அதாவது முப்பது வயசுக்கு அவங்க ஜாலியா கல்யாணத்தை அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஆனா அது ஒவ்வொன்றா plus one plus one plus one சேரும்போது அவங்களுக்கு நாற்பது வயசு ஆயிட்டு இன்னுமா உனக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு அது பிரச்சனையா போகுது. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமே, நீ வீடு வாங்கலையா இன்னும், இவ்வளோ சம்பாதிக்கிற அப்படின்னு பக்கத்துல இருக்கவங்க நல்லா சுத்தி விட்டுருவாங்க. அது அவங்களுக்கு மன உளைச்சல். அவங்க ஏன் வாங்கல, ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறத பத்திலாம் கவலையே கிடையாது, போட்டு கொடுத்துருவாங்க அந்த மனசுக்கு. இவங்க அதை பத்தியே திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க ஆக்சுவலா அதை திங்க் பண்ணக்கூடாது. நாலு பேர் நாலு விதமா தான் பேசுவாங்க. நமக்கு என்ன நடக்க போகுது, நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம நாம என்ன செஞ்சோம், இதெல்லாம் அவங்க யோசிச்சுட்டாங்கன்னா அதுக்கு ஒரு சால்வேஷன் கிடைச்சிரும். அவங்க வே அதுலேருந்து மனசுலேருந்து அமைதியாயிடுவாங்க. அப்போ இந்த கோபதாபங்கள்லாம் வராது. கோவப்படுறதுக்கு முன்னாலே ஒருத்தங்க சீன்றதுனால தான் அவங்க கோவப்படுறாங்க. ஆனா சீன்றவங்களை நம்ம சீண்டாதேன்னு சொல்ல முடியாது. அது பத்தி கவலையும் நம்ம படக்கூடாது.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.